சார், இப்ப கர்நாடக துணை முதலமைச்சர் வந்து மேகதாது அணை கட்ட வந்து தமிழக அரசு அனுமதி வழங்குன்னு சொல்லி தற்போது பேசியிருக்காரு. இந்த இது பேச்சு எப்படி பாக்குறீங்க?
வாய்ப்பே கிடையாது. மேகதாதுவை கர்நாடக அரசு கட்ட முடியாது. ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பில் Tamilnadu அரசை கலந்து யோசிக்காமல் அனுமதி இல்லாமல் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்க முடியாது என்று தீர்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த தீர்ப்பை ஒட்டி எப்படி அவருக்கு வந்து அங்கே அணை கட்ட முடியும்? அணை கட்டும் போது ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
அதாவது அரசியல் ஆதாயத்திற்காக தான் வந்து கர்நாடக அரசு வந்து இப்ப தண்ணி திறக்க மாட்டேங்கிறாங்க மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதை காங்கிரஸ் கட்சி எப்படி பாக்குறீங்க?
எந்த ஆதாயத்துக்கு செய்யறாங்க இல்லையா, ஒன்னு அவங்க ஒற்றுமையா இருக்காங்க எல்லா கட்சியும், அது மாதிரி நம்ம எல்லாம் இங்கே ஒற்றுமையா இருக்கணும்.
மின்கட்டண உயர்வு எப்படி பாக்குறீங்க?
மின்கட்டண உயர்வை நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல உதய் மின் திட்டத்தால் ஏற்பட்ட இது பேராபத்து. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது, முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஒருபோதும் உதய் மின் திட்டத்தில் நான் கையெழுத்திட மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தார். உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிட்டால் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியாது, மின் கட்டணம் உயரும் என்று அவர் தெளிவாக இருந்தார். ஆனால் அவர் மறைந்த பிறகு அடுத்ததாக வந்தவர்கள் உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிட்டார்கள். அந்த பிரச்சனை தான் இப்போது மின்சார வாரியம் டான்ஜெட்கோ நம்மிடம் இருக்கிறதா ஒன்றிய அரசிடம் இருக்கிறதா என்ற கேள்வியே எழுகிறது. உதய் மின் திட்டத்தில் கையெழுத்திட்டதன் மூலமாக நம்முடைய உரிமைகளை இழந்து விட்டோம், பறித்துக் கொண்டார்கள். இப்பொழுது அவர்கள் நிர்ணயிப்பதை தான் நாம் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கு. இருந்த போதிலும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மக்கள் மீது இன்னும் சுமை வேண்டாம், சங்கடத்தில் இருக்கிறார்கள், இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறேன்.